Hi friends, is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தலைவர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. இன்று அதிகாலையே பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா பாகிஸ்தான் அந்த வார் எப்படி போயின்னு இருக்கு தெரியும். ஸோ அந்த தாக்குதல் எப்படி போயின்னு இருக்கு தெரியும். ஸோ நான் அதுக்குள்ளெல்லாம் போக விரும்பல. தலைவர் ட்வீட் போட்டதை பற்றி நம்ம பேசுவோம். அவர் என்ன போட்டிருக்காருன்னா, the fighters fight begins அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. No stopping until the mission is accomplished, the entire nation is with you அப்படின்னு போட்டு மோடி அவர்களுடைய அந்த இதை டேக் பண்ணியிருக்காரு, ஐடியை டேக் பண்ணிருக்காரு. ஆப்ரேஷன் சிந்தூர் ஜெய்ஹிந்த் அப்படின்றத போட்டு இந்தியாவோட ஃபிளாக் போட்டிருக்காரு. ஸோ தலைவர்னா அது எப்போதுமே அவருக்கு வந்து அந்த தேசியம், ஆன்மீகம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வந்து அவர் விட்டு கொடுக்க மாட்டார். ஸோ அதற்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் இந்த ஒரு ட்வீட்டே போதும். கண்டிப்பாக நம்ம வந்து இந்தியா கண்டிப்பாக ஜெயிக்கும். இந்தியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு எல்லாரும் அனைத்து மக்களும் வந்து உறுதுணையாக இருப்போம். அடுத்த ஒரு முக்கியமான அப்டேட், ஸோ ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட அப்டேட். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்திருந்த ஒரு முக்கியமான அப்டேட். இந்த படத்துல மோகன்லால் அவர்கள் வருவாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு குழப்பம் எல்லாருக்குமே இருந்துகிட்டே இருந்தது. ஸோ அந்த நிலையில தான் இப்ப நெல்சன் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா டைரக்டாவே இறங்கி இப்ப மோகன்லால் கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிருக்காராம். அவருக்கு இந்த படத்துல வந்து ஒரு சின்ன அந்த ஒரு ரோல், அதாவது அவரோட கேமியோ ரோல் கண்டிப்பாக மீண்டும் இதுல இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம நம்பலாம். ஏற்கனவே மோகன்லால் அவர்களே எம்புரான் படத்தோட அந்த ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தாரு, நான் இருக்கனா இல்லையான்னு தெரியல, ஆனால் நான் கூட்டா கண்டிப்பாக நான் போயிடுவேன் அப்படின்ற மாதிரி ஓப்பன் இன்விடேஷன் கொடுத்திருந்தாரு. ஸோ எல்லாருமே என்ன சொன்னாங்க, கண்டிப்பாக அவர் இருப்பார் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ அதற்கு ஏற்றாறு போல இப்போ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட அந்த டாக்ஸ் வந்து நெல்சன் சைட்லேருந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஜஸ்ட் ஒரு ஒரு வாரம் கால் ஷீட்டு கொடுங்க, போன தடவை இருந்ததை விட இந்த வாட்டி மாசா டபுளாகவே காட்டுறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்களாம். ஸோ ஆல்ரெடி சிவராஜ்குமார் இருக்காருன்றது தெரிஞ்சு, பாலகிருஷ்ணன் அவர்கள் இருக்காருன்னு தெரிஞ்சு போச்சு, மோகன்லாலும் இருப்பாருன்றது ஆப்வியஸ்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இப்போ அதற்கான டாக்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். இப்போ இந்த இடத்துல அடுத்த ஒரு கேள்வி என்னன்னாக்கா, எப்போ இவர் வந்து கலந்துக்க போறாரு, இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் ஏதாவது வருமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துருக்கோம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.